அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காணலாம். நம்முடைய சேனலில் இதுவரை சனி பகவானை பற்றி காணவில்லை. இந்த பதிவில் சனி பகவானை பற்றி காணலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சனி ஒருவருக்கு வேலை, தொழில், உத்தியோகத்தை சொல்பவர். சனி பகவான் வந்து இறைவன் அருளை பெற்று தருபவர். ஒருவர் சுய ஜாதகத்தில் சனி கிரகம் எந்த பாவத்தில் அமர்ந்திருக்கிறதோ அந்த பாவக ரீதியாகத்தான் வழிபாடு வேண்டுதல் இருக்கும். ஒரு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றோம், நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்கிறோம், வேண்டிக்கிறோம் அப்படின்னா ஜாதகத்தில் சனி பகவான் எந்த பாவத்தில் அமர்ந்திருக்கிறதோ அதன் வழி தான் நாம் வந்து சாமியை கும்பிடுவோம். அதன் வழி தான் வேண்டுதல் இருக்கும். லக்கணத்தில் சனி இருந்தால் ஜாதகனை சார்ந்து வேண்டிக் கொள்வார். லக்கணத்திற்கு இரண்டாவது வீட்டில் சனி இருந்தால் குடும்பம் சார்ந்து, பணம் பொருளாதாரத்தை சார்ந்து அந்த ஜாதகன் வேண்டிக் கொள்வார். உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் வந்து ஆய்வு பண்ணி பார்த்துங்க, கரெக்டாக உண்மையாக இருக்கும். ஜாதகத்தில் சனி பலம் பெற்றவர்கள் ஏழ்மையில் இருந்தாலும் தாராளமாக பணம் செலவு செய்வார்கள், மற்றவர்களுக்கு உதவியும் செய்வார்கள். கடந்த இருபத்தி ஒம்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியானார். தற்போது இரண்டு வருடம் கடந்து மூன்று மாதங்களில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரிஷபராசிக்கு தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே சனி பகவான் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்கிறார். வாக்கிய பஞ்சாங்கப்படி இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, தமிழ் மாத தேதிப்படி ஆனி மாதம் பதினெட்டு முதல் கார்த்திகை மாதம் ஒன்று வரை ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதம் ஒன்றாம் பாதம் வரை கும்பராசியில் சனி பகவான் பின்னோக்கி செல்கிறார். கிரகங்கள் வக்கரம் என்றால் என்ன, அதை பற்றி காணலாம். கிரகங்கள் வக்கரம் என்றால் பகல் உச்சி பொழுது, பின்னோக்கி செல்வது மத்தியான நேரம்.
மத்தியான நேரத்தில் ஓரிடத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் காரில் போனாலும் சரி, பஸ்ஸில் போனாலும் சரி, டூ வீலரில் போனாலும் சரி, ஒரே வேக்காடாக இருக்கும், புழக்கமாக இருக்கும். அதே நடந்து போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்ச தூரம் நடந்த உடனே கால் வலிக்குது. இதே ஒரு மரம் இருந்துச்சுன்னா நிழலில் கொஞ்ச நேரம் நிற்கலாம், கடை இருந்துச்சுன்னா கடையில் போய் நிற்கலாம் அப்படின்னு நிழலை தேட சொல்லும். அது மாதிரி தான் வக்கர கிரகம் நிழலை தேடுற மாதிரி சப்போர்ட்டுக்கு ஒருத்தரை தேட வைக்கும். தானாக சுயமாக அந்த கிரகத்தின் வழி போராட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். சனி பகவான் வக்கர காலத்தில் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகரிக்கும். மனிதர்களுக்கு மட்டும் அல்ல, விலங்குகளுக்கும். ஆடு குட்டி போட்டுச்சு, மாடு கன்று போட்டுச்சுன்னு பொது வெளியில் மக்கள் வந்து பேசிக்குவாங்க. சனி வக்கர காலம் பெண்களுக்கு சுபம். சனி பகவானுடைய வக்கர காலம் ஆண்களுக்கு வந்து பேடை. ஒழுக்கமாக இருந்த பையன் தருதலையோடு சேர்ந்து கெட்டு போயிட்டான் அப்படின்னு பெற்றோர்கள் பேசுவாங்க. பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை அதை செய்யாத, இதை செய்யாத, அப்படி இரு, இப்படி இருன்னு புத்திமதி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சனி வக்கரம் பெற்ற ஜாதகர்களுக்கு பட்டறிவு கூடுதலாக இருக்கும். படித்து மூன்று டிகிரி நான்கு டிகிரி பட்டம் பெற்றாலும் பல தடைகள் அவங்க வாழ்க்கையில் வரும். சனி இருக்கும் வீடு நலம், பார்க்கும் வீடு வந்து பலவீனம். கோச்சாரத்தில் மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது மட்டும்தான் நல்ல சூழ்நிலையை அந்த ராசிக்காரர்கள் அனுபவிக்க முடியும். மற்ற இடங்களில் வரும்போது பல சோதனைகள், வேதனைகள், கஷ்டம், துயரம், துக்கம் இப்படி வந்து கொடுத்து விடும். சனி நல்லது செய்தாலும் கெட்டது செய்தாலும் தடுப்பதற்கு மற்ற கிரகங்களுடைய பலம் இருக்காது. சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று ஜோதிடத்தில் பழமொழியே உண்டு. ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கும் பத்தாம் இடமான தொழிற்ஸ்தானத்திற்கும் சனி பகவானே அதிபதி. சனி பகவான் வந்து ஒரு பயண கிரகம், ஒரு இடத்துல வந்து கம்முன்னு நிற்காது. ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஒன்பதாவது வீட்டிற்கும் பத்தாவது வீட்டிற்கும் சனி பகவானே அதிபதியாக இருக்கும்போது பெரும்பாலும் வண்டி வாகன முதலாளிகள், வண்டி வாகன ஓட்டுநர்கள், இயந்திரம், அரசியல் தொடர்பு இப்படிலாம் ஏற்படும்.
ரிஷப ராசி என்பதற்கு சனி திசை உண்டு. இந்த சனி திசையில் பார்த்தீங்கன்னா சாமியாரா சன்னியாசியா பல ஊர்களுக்கு பல கோயிலுக்கு போயிட்டே இருப்பாங்க. குடும்பத்தில் வந்து வீட்டில் வந்து தங்க மாட்டாங்க. பத்தாவது வீட்டிலே தொழிற்ஸ்தானத்திலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும்போது அடுத்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பயணங்கள் அதிகரிக்கும். அது ஆன்மீக சுற்றுலாவும் இருக்கலாம், இன்ப சுற்றுலாவும் இருக்கலாம், வேலை சார்ந்தும் இருக்கலாம், தொழில் சார்ந்தும் இருக்கலாம். அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். வெளிநாடு அயல்நாடு வேலை சார்ந்து தொழில் சார்ந்து நான் போகணும் அப்படின்னு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இதுதான் ஒரு நல்ல வாய்ப்பு. பத்தாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும்போது வெளிநாடு சார்ந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலுக்காக வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு காத்து கொண்டிருப்பவர்கள் இப்போ வந்து பயன்படுத்திக்கலாம். டிரைவராக முதலாளியிடம் வேலை பார்த்து கொண்டிருப்பவர்கள் இப்போ வந்து நீங்கள் புதிதாக வண்டி வாங்கி நீங்களே முதலாளி ஆகலாம். செய்யும் தொழிலே தெய்வம் என்று தொழிலை நேசிக்கக்கூடியவர்கள், உண்மையாக இருக்கக்கூடியவர்கள் ரிஷப ராசியில் பிறந்தவர்கள். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும்போது சுய தொழில் செய்பவர்களும் வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு, ப்ரமோஷன், கூடுதலாக வந்து வருமானங்கள் பெறலாம். படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் இப்போ வந்து வேலைக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும். தொழில் சார்ந்து வேலை சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த தடை ரிஷபராசி என்பதற்கு நீங்குகிறது. ஏன்னா குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை தொழிற்ஸ்தானத்தின் மேல் விழுகிறது. உங்களுடைய பொருளாதார நிலை கண்டிப்பாக உயரும். வக்கர சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை ரிஷபராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டின் மேல் விழுகிறது. அடுத்து வரக்கூடிய நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வேலை சார்ந்து உத்தியோகம் சார்ந்து தொழில் சார்ந்து அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலா, இப்படி வந்து உள்ளூரோ வெளியூரோ வெளிநாடோ நீங்கள் போயிட்டுருக்கலாம். விரைய செலவு கடுமையாக ஏற்பட்டு கொண்டிருந்தது. இது வந்து உங்களுக்கு சுப செலவாக இருக்கும். வக்கர சனி பகவானுடைய ஏழாம் பார்வை நான்காம் இடமான சுகஸ்தானத்தின் மேல் விழுகிறது. வீடு கட்டலாம், கனரா வாகனங்கள் வாங்கலாம், ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை விவசாயிகள் வந்து போடலாம். உங்கள் தொழிலை வந்து விரிவுபடுத்திக்கலாம்.
சனி பகவான் வந்து நான்காவது வீட்டை பார்வை செய்யும்போது அரசு தேர்வு எழுதக்கூடியவர்கள், அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த கால நேரத்தில் முயற்சி செய்யுங்க. அரசு வேலை கிடைக்கும். அரசியல் கட்சி தொடர்புடையவர்களுக்கு புதிய பதவி, உயர் பதவியெலாம் கிடைக்கும். தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கால் பாதம், மூட்டு வலி, முதுகு வலி, வலி வேதனையில் இருந்த தாயாருக்கு அடுத்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் ஆரோக்கியமாக இருப்பார்கள். மற்ற மொழி பேசக்கூடிய அந்நியர்கள் மூலம் பொருளாதார உதவி ரிஷபராசி என்பதற்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வக்கர சனி பகவானுடைய பத்தாம் பார்வை ரிஷபராசிக்கு ஏழாவது வீட்டின் மேல் விழுகிறது. நண்பர்கள் மூலம், கூட்டாளிகள் மூலம், வாழ்க்கை துணை மூலம் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் பிரியம், ஒற்றுமை அதிகரிக்கும். கூட்டாளிகள் மூலம், நண்பர்கள் மூலம் வேலைக்காக, தொழிலுக்காக, வருமானத்துக்காக ஒரு ஒத்தாசை உதவிகள் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும்போது பாக்கியஸ்தானத்தையும் இயக்குவார். அப்போ வந்து சகல பாக்கியங்கள் கிடைக்கும். தந்தை மகனுக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். தந்தையை விட்டு பிரிந்து சென்றவர்கள், தந்தையிடம் கோவிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போனவர்கள் மீண்டும் வந்து குடும்பத்தோடு சேரலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. திருமணம் ஆனவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. வேலை, தொழில், உத்தியோகம், பதவி உயர்வு உண்டு. திருமண வாய்ப்பு உண்டு. சகல பாக்கியங்களை வக்கர கிரகம் வக்கர சனி பகவான் கொடுக்க போகிறார். ரிஷபராசிக்கு இரண்டாவது வீட்டிலே குரு அமர்ந்து குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே ராகு சனி மேல் விழும்போது இந்த காலகட்டம் பொருளாதார முன்னேற்றம் ரிஷபராசி என்பதற்கு மிகச்சிறப்பாக இருக்கிறது. வேலைக்கு போயிட்டு இருந்தவர்கள் தொழில் தொடங்கி நீங்களே முதலாளி ஆகலாம். அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை கோச்சாரத்திலே சனி பகவான் கொடுக்கிறார். ரிஷப ராசி அன்பர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.